எல்லாரும் வந்துட்டாங்க. எமாடி எமாடி,
ஆ இந்த வாரேங்க.
எல்லாரும் வந்துட்டாங்கம்மா.
என்னங்க?
எமாடி எல்லாரும் வந்துட்டாங்கன்னு.
ஆ இந்த இருங்க வாரேன். என்னங்கங்க?
எல்லாரும் வந்துட்டாங்கம்மா, போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்கங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா மாமா? நான் சாப்பிட்டேம்மா. வேற என்ன பண்றான்? வண்டியில வரும்போது கண்ணை மூடுனதுதான், தூங்கிட்டான் மாமா. சரி சரி.
சமந்தி சமந்தி அம்மா ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வராங்களா?
அந்த இருங்க, எடுத்துட்டு வராங்க.
ஐயோ ரொம்ப நேரம் வெளியே நிக்கிறாங்க, எடுத்துட்டு போவோம் வேகமா.
எங்க மாப்பிள்ளைய காணோம்?
அதான் அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க சமந்தி, அதனால அவன் அங்க இருக்கான், ஆள் துணை இல்லை யாருன்னு.
ஓ சரிங்க சம்பந்தி.
எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. என்ன குட்டி தூங்கிட்டானா?
ஆமாங்க அத்தை.
சரிம்மா, பையனை நீ கையில வாங்கிக்க.
எங்க பையனை கொடுங்க. பாத்து பாத்து.
ஆரத்தி சுத்தியாச்சு, நீங்க உள்ள போங்க.
ஆ சரிங்க அத்தை.
சமந்தி அம்மா நீங்க எல்லாம் உள்ள போங்க. ஓ ஒரே சலுப்பா இருக்கு. ஏ மாறா,
என்ன ஆனந்தி, எதுவும் வேணுமா?
எதுவும்லாம் வேணாம், எனக்கு ரொம்ப சலுப்பா இருக்குடா.
சலுப்பா இருக்கா? வீடா இருந்தா கூட டிவிய போட்டு பார்க்கலாம். இங்க சலுப்பா இருக்குன்னா என்ன பண்ற சொல்றேன் நீ?
ரொம்ப சலுப்பா இருக்குடா.
சரி அப்ப எந்திரிச்சு உட்காரு, நான் உனக்கு ஒண்ணு காட்டுறேன்.
என்னது?
எந்திரிச்சு உட்காருனா உட்காரு, பாத்து எந்திரி. உனக்கு ஃப்ரீயா இருக்கு தானே? கம்ஃபர்டபுளா இருக்கா?
ம்
ம் சரி, இங்க பாரு.
ம் யாருடா இது? என்ன மாதிரியே இருக்கு?
ம் உன்ன மாதிரியா? நீயே தான், உன் சின்ன வயசு போட்டோ.
ஏ ஆமா, என்னோடது என்னோடது பண்ற உனக்கு?
ஏ அதெல்லாம் எப்படியோ வந்துச்சு, உனக்கு என்ன, நீ எல்லாத்தையும் பாரு.
ஏ இது நம்ம செட்டா போய் எல்லாரும் ஒரே ட்ரெஸ் போட்டு எடுத்ததுல.
ஆமா ஆமா, இதுல நம்ம 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்ச எல்லா போட்டோவும் இருக்கு.
அங்க பாரு, நீயும் நடந்த பக்கத்துல பக்கத்துல இருக்குமே.
ஆமா ஆமா, இந்த போட்டோ எடுக்கும்போது உன்னை ஒருத்தன் கீழே தள்ளி விட்டுட்டான், ஞாபகம் இருக்கா?
ஆமாண்டா, கீழே தள்ளி விட்டோனையும் எனக்கு அந்த காலில் எவ்வளோ காயம் ஆயிடுச்சு தானே.
ம்.
அப்ப கூட எனக்கு ரத்தம் வருதுனோனையும் எச்சி துப்பி மண்ணள்ளி கொட்டி உடனே அங்க கூட்டிட்டு போனதானே.
அதெல்லாம் நீ இன்னும் மறக்கவே இல்லையா?
அதெல்லாம் எப்படிடா மறக்க முடியும்? அந்த ரூமுக்கு கொடுத்தாச்சு, அந்த ரூமுக்கு அந்த சிஸ்டர் எடுத்துட்டு போறாங்களா சாப்பாடு. ஓ அப்ப ஆனந்தி பேஷண்ட்டுக்கு தான் இன்னும் கொடுக்கல. ஆனந்தி ஆனந்தி.
ஏ ஆனந்தி, இதெல்லாம் பார்த்துட்டு நான் யாரோ கூப்பிடுறாங்க, போய் பார்த்துட்டு வரேன். சொல்லுங்க நர்ஸ்.
மத்தியானம் லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச தூரம் அவங்கள நடக்க வைங்க.
ஆ ஓகேங்க.
சின்ன பொண்ணு குளிச்சுக்கிறியா? சுடுதண்ணி நல்லா காய வச்சிருக்கேம்மா. ஆடாதோட இலை, மஞ்சத்தூள், கல் உப்பெல்லாம் போட்டு ஒரு குழி குளிச்சிடுறியா?
இப்பதானே அத்தை வந்தேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
குளிச்சுட்டு வந்தா சாப்பிடுவல்ல, உடம்பெல்லாம் கசகசன்னு இருக்கும்.
இல்லத்த, கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. சரி விடு, அதான் மருமக சொல்லுதுல. என்னங்க? என்ன சின்ன பொண்ணு? எவ்வளோ நேரம் நீங்களே வச்சிட்டு இருப்பீங்க? அத்தை மாமா கிட்ட குடுக்கலாம்ல, அங்கேயும் நீங்க தானே வச்சிட்டு இருந்தீங்க. இல்ல, நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, அதனாலதான் வச்சிட்டு இருந்தேன். பேசிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, குடுங்க இங்க. ஏ பாத்து. அதெல்லாம் நான் நல்லா தான் புடிச்சிருக்கேன். அத்தை இந்தாங்க அத்தை. அம்மா கழுத்துல கை போடுமா, கழுத்து அப்படியே இதாயிடும்.
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, நான் நல்லா தான் பிடிச்சிருக்கேன். என்னங்க பாருங்கங்க, அழகா இருக்காலங்க.
கண்ணு ரெண்டும் உங்க கண்ணு அப்படியே.
இந்த கொழுப்பு தானே ஆகாதுன்றது. அவனே தூங்கிட்டு இருக்கான், அவன் கண்ணு என்ன மாதிரி இருக்கா?
உண்மையை சொன்னா நம்ப மாட்டீங்களே, அழகா குண்டு குண்டு கண்ணு.
உத வாங்க போறீங்க.
பாத்தீங்களாங்க, மாமாவும் அத்தையும் இந்த வயசுலயும் இவ்வளோ அன்போட இருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு சிடு சிடு சிடுன்னு இருக்கீங்க. நீ வர வர என்ன திட்டிட்டே இருக்க பாரு. நீங்க ஒழுங்கா இருந்தா நான் எதுக்கு உங்களை திட்ட போறேன்?
சமந்தி, நீங்கெல்லாம் வந்துட்டீங்கல்ல. அங்க இருந்தவங்கலாம் உங்களை மாதிரி மாப்பிள்ளை யாருக்குமே அமையாது. உங்க பொண்ணுக்கு கொஞ்சம் வலி ஆரம்பிச்சோடனே உங்க மாப்பிள்ளை துடியா துடிச்சிட்டாரு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க சமந்தி. ஆனா சமந்தி, நம்மள மாதிரி இல்லாம வலி வந்துச்சு. நமக்கெல்லாம் எம்புட்டு கஷ்டப்பட்டோம். இங்க கொஞ்சம் வலிக்கே மாப்பிள்ளை ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டாரு ஆஸ்பத்திரியில. என்ன சம்மந்தி, அவனுக்கு இதெல்லாம் புதுசு இல்ல, அவன் அப்படிதான். இருந்தாலும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்த சுகப்பிரசவமா ஆயிருக்குல்ல சம்மந்தி. சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு. மொத்தத்துல ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா, அது போதும் நமக்கு.
மருமகளுக்கு கூட நம்ம இவ்வளோ பேரு துணைக்கி இருக்கிறோம். வலியும் கஷ்டத்தையும் நம்ம தாங்கிக்க கூட முடியல. ஆனா என் மனைவி பங்கஜத்துக்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்க வீட்லயும் பெரியவங்க யாரும் இல்ல, என் வீட்லயும் பெரியவங்க யாரும் இல்ல. அனாதை மாதிரி தனியா, அதுவும் இல்லாம நம்ம தூர சீக்கிரமா பிறந்துட்டான். தேதி குறிச்சு கொடுத்தது 2 மாசம் இருந்தது. நானும் வெறும் ஊர்ல இல்ல, தனியாலாம் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க. வயிறு வலியோட, அந்த வயிறு வலியோட நடந்து போய் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல உள்ளவங்க யார்கிட்டயாவது நிறுத்தி, ஒரு மாட்டு வண்டிக்காரவங்க தான் அவங்க வண்டியில ஏத்திட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து, அதுவும் குழந்தை கொடி சுத்தி ரொம்ப சிரமப்பட்டுட்டாங்க. அந்த வலியும் வேதனையெல்லாம் வேற யாராலையெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. அதோட எல்லாம் நம்ம துரை அப்போ முடிவு பண்ணதுதான். அதுக்கப்புறம் குழந்தை விஷயத்தை பத்தி நாங்க யோசிக்கிறது கூட கிடையாது. ஆனா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் குழந்தைன்றது ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால தாங்கிக்க முடியாது, அவ்வளவுதான். அதனாலதான் இன்னமும் அந்த அன்பு குறையாம அப்படியே இருக்கு. இவங்களை மரியாதையா கூப்பிடுறதுனால அதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா மத்தவங்களா இருந்தா கூட அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா என்னன்னு தெரியல. நான் ஊர்ல இருந்து 3 நாள் கழிச்சு தான் வரேன். ஏன்னா அப்பெல்லாம் ஃபோன் வசதியும் இல்லை. வந்த உடனேயும் சொல்றாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு. ஒரு வார்த்தை கூட இந்நேரத்துக்கு நீங்க இருந்திருந்தா நான் ஏதாவது ஒன்றும் பண்ணியிருப்பேன்ல, நீங்களும் போயிட்டீங்க, நான் ஒரு ஆளா என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்ப எனக்கு மரியாதை இவங்க மேல வந்துச்சு. அதுல இருந்து இன்ன வரைக்கும் அந்த மரியாதை குறையல.
எதுக்கு இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
இதையும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான்.
ஐயோ சம்மந்தி, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த வலியோட நடந்து போனீங்க. ஆமாங்க சம்மந்தி, அந்த வலியோட எனக்கு என்னை பத்தி கூட கவலையே இல்லை. எனக்கு எதானாலும் பரவாயில்ல, என் துரை நல்லா இருக்கணும், அதை பத்தி மட்டும்தான் நான் யோசிச்சேன். அதோட நான் போனதுதான். என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அம்மா
என்னடா?
மன்னிச்சிரும்மா, என்ன மன்னிச்சிரு.
ஏ என்னாச்சு?
இல்லம்மா, சின்ன பொண்ணு கொஞ்சம் வலி வந்த உடனேமே என்னால தாங்கிக்க முடியல. நீங்க வேற கொஞ்ச நேரம் ஆகட்டும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த கோவத்துலதாம்மா நான் இப்படி பண்ணிட்டேன். ஆனா நீங்க எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா அந்த வலிய நான் இப்ப உணர்றேம்மா. சாரிம்மா.
ஏய் என்னடா பேசிட்டு இருக்க? இதுல என்ன இருக்கு? உனக்கு கோபம் மகிழ்ச்சி எல்லாமே என்கிட்ட தானே சொல்ல முடியும், என்கிட்ட தானே செய்ய முடியும். மற்றவங்கள்ட்ட போய் சொல்ல முடியுமா? நான் எதையும் பெருசா நினைக்கலடா.
வாழ்ற காலத்திலே கடவுள் நம்ம கூடயே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது நீங்க தாம்மா. எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ஷோ அல்லாதடா, இப்படி பண்ணிட்டு இருக்க.
அலட்டும் அத்தை, அவர் என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாரு.
மருமவளே, நீ வேற ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
எனக்குமே அங்க ஆஸ்பத்திரியில கோவம் தான் அத்தை இவர் பண்ணதுக்கெல்லாம். நான் அவரை அப்பயே பிடிச்சி திட்டதான் செஞ்சேன். இருந்தாலும் ஆஸ்பத்திரி நம்ம எதுவும் கத்தக்கூடாது வைக்கக்கூடாதுன்ட்டு தான் இருந்தேன் அமைதியா.
கம்முன்னு இருமா, அவன் அழுறான்ல.
அவரு அப்படி பேசும்போது நீங்க அழல, இப்ப அவர் அழறாருன்னோடனே உங்களுக்கு வலிக்குது. ரொம்ப தான் அத்தை நீங்க.
சரி சரி, என் தங்கம் அழுதா எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ அழாதப்பா.
அம்மா, இனிமே என்னைக்குமே நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேம்மா. இப்ப புரியுதா துரை, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு? அதனால அவங்கள மட்டும் நீ என்ன கஷ்டப்படுத்தி என்ன என்ன வேணாலும் பண்ணு, அவங்கள மட்டும் என்னைக்கு நீ கஷ்டப்படுத்திடாத, சரியா? சரிப்பா. நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷமே உன் அம்மா மட்டும்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அவங்க கிட்ட ஒழுங்கா நடந்துக்கணும், அவ்வளவுதான். சரிப்பா, இனிமே நான் ஒழுங்கா நடந்துப்பேன்ப்பா.
எம்மாடி, ரொம்ப பசிக்குது எனக்கு.
அம்மா, எனக்கும் தாம்மா ரொம்ப பசிக்குது.
எனக்கு மட்டும் என்ன, எனக்கும் ரொம்ப பசிக்குது. ஆனா என்ன பண்றது, யாரும் சாப்பிட வாங்கன்னு கூட கூப்பிடல. அதான் நானே உட்காந்துட்டு இருக்கேன்.
ரொம்ப பசிக்குதுமா, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு.
இந்நேரத்துக்கு மருமவ இருந்தா கூட சாப்பாடு எதுவும் போட்டு சாப்பிடுங்கத்தேன்னு எதுவும் சொல்லுவா. மருமவளும் வேற அவங்க பாட்டியை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா. இப்போ அந்த அம்மா மட்டும்தான் இருக்கு. அதுகிட்ட போய் எப்படா சொல்லி பேசி சாப்பிட்றது?
அம்மா, அதான் ஜூலி சொன்னால இது உங்க வீடா நினைச்சு இருங்கன்னு. நீ போய் கேட்டு வாங்கிட்டு வாமா, ரொம்ப பசிக்குதுமா.
ஆ சரிடா, இந்தா வாங்கிட்டு வரேன். ஒரு தட்டு கிடைச்சா கூட போதும், 3 பேர் சாப்பிட்ருவோம். அப்புறமேட்டுக்கு மருமக வந்தோடனே மொத்தமாக சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரிம்மா.
முதல்ல எல்லாம் இங்கே வரும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நீங்க சாப்பிடுங்க சம்மந்தி, நீங்க சாப்பிடுங்க சம்மந்தின்னு சொல்லி அம்புட்டு மரியாதை கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு சாப்பிடுன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிலைமை தலைகீழா மாறினாதான் எல்லா மனுஷரோடைய உண்மையான முகமும் தெரியுது. உழைக்காம திங்கிறது எப்படிதான் இதுங்க உடம்புல எல்லாம் ஒட்டுதோ. என்னது சாப்பாடு குழம்புன்னு எதுவுமே இல்லை, வெறும் பாத்திரம் மட்டும்தான் கிடக்குது. ஒருவேளை சம்மந்தியம்மா வேற பாத்திரத்துல எதுவும் மாத்தி வச்சிருப்பாங்களோ? எங்க வச்சிருக்காங்கன்னு கேட்போம். சம்மந்தியம்மா, இங்க யாரு உன்னை என்ன சம்மந்தியம்மான்னு சொல்லாதன்னு சொல்லியிருக்கேல்ல, அப்புறமும் என்ன? இல்லைங்க, ரொம்ப பசிக்குது 3 பேத்துக்கும். அதான் சாப்பாடு எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்க தான் கூப்பிட்டேன். நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா ஆக்கி கொட்டுறதுக்கு? நீங்க கிளிக்கிற கிளிக்கு எல்லாரும் தின்னு முடிச்சோனையும் மிச்ச மீதிய வைக்கிறோம், அதை திம்பிங்க. இப்ப போ அங்கிட்டு. சம்மந்தி, எனக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, என் மாமன் பசி தாங்க மாட்டான், அவனுக்காகவாது ஒரு தட்டு சோறு கொடுங்க சம்மந்தி. வேலை வெட்டிக்கு போக மாட்டான், தண்டச்சோறு தின்னுக்கிட்டு, அதுவும் மாமியார் வீட்டில் உக்காந்துக்கிட்டு தண்டச்சோறு திங்கிற ஓம்பையனுக்கு பசிதான் ஒன்று குறைச்சலா? எல்லாரும் தின்னு முடிச்சது மிச்ச மீதிய தண்ணி ஊற்றி வைக்கிறேன், அதை எடுத்து திங்க சொல்லு, போங்கிட்டு. ஓ, உனக்கு அழுகையெல்லாம் வருமா? எல்லாத்தையும் அள வச்சுதான் நீ பாப்பன்னு நினைச்சேன். இப்படி அழுதாலும் கெஞ்சினாலும் என்கிட்ட இருந்து ஒரு புடி சோறு வாங்க முடியாது. நேற்று ராத்திரி ஆக்கின பழச வேணா நாய்க்கு தட்டணும்னு வச்சேன், அதை வேணா எடுத்து உன் பையனுக்கு புழிஞ்சு போட்டு கொடு. ஆ சரிங்க சம்மந்தி. நாய்க்கு போடுறேன்னு சொல்றேன், அதை கூட சாப்பிடுதுங்க. கொஞ்சம் கூட எதுவுமே இல்லை போல இருக்கே இதுங்களுக்கெல்லாம். எங்கிட்டு சோறு ஓசியில கிடைக்குதோ அங்க போய் உக்காந்துக்குங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவம் இல்லை, இருக்கிற இதுவே போதும். இதை சாப்பிட்டாவது அவனுக்கு கொஞ்சமாவது பசி அடங்கும். பசி இல்லாம அவனை வளர்த்துட்டேன்.
ஆனந்தி, சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிடு.
அண்ணா வந்தோனே சாப்பிட்டுட்டுமா?
ஏய், அவர் எப்ப வருவாரு என்னன்னு தெரியல. கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்றதுக்காக போயிருக்காரு. இப்ப போயிட்டு அவர் வர வரைக்கும் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ஒழுங்கா சாப்பிடுந்தா.
இல்லடா, வலது கையில ட்ரிப்ஸ் எல்லாம் ஏத்துனாங்கல்ல, அதனால அது ரொம்ப வலிக்குது. எடுத்து எல்லாம் சாப்பிட முடியாது. பீச்சங்கையிலையும் சாப்பிட முடியாதுல்ல. அதான் அண்ணா வந்துச்சுன்னா ஊட்டி விடும். அதனால நான் அண்ணா வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன்.
இவ்ளோ தானே, நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு.
ஏய் இல்லை, உனக்கு எதுக்குடா சிரமம்?
இதுல என்ன இருக்கு? எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ செய்வல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோ.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன், சாப்பிடு சாப்பிடு.
ஏய் என்னடா இவ்ளோ வச்சிருக்காங்க?
ஏய் இதெல்லாம் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அவங்க கொடுக்குற மாத்திரைக்கும் நம்ம சாப்பாட்டுக்கும் சேருதா, அப்படி எதுவும் சேரலன்னா வேற மாத்திரையெல்லாம் மாத்தி கொடுப்பாங்கல்ல, அதுக்காக தான் எல்லா காய்கறியும் எல்லா இதுவுமே கொடுப்பாங்க. சாப்பிடு, அப்பதான் எது உனக்கு சேரலன்றது அவங்களுக்கு தெரியும்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஏன்?
இல்ல அண்ணா சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் நீ உங்க வீட்டில் கூட போய் அங்க உங்க அக்காவுக்காக கூட போய் இல்லாம இங்கேயே இருக்கல்ல, அதான்.
எங்க அக்காவை நான் தினமும் பாக்குறேன். எப்படியா இருந்தாலும் நான் போனாலும் வீட்டுக்கு தானே போறேன், வேற எங்கேயாவது போறேன்னா. இங்க யாருமே இல்லல்ல, அதனாலதான்.
ம்.
பேசிட்டே இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு. அப்பாடா, இப்பதான் தலைவலி ஊஞ்ச மாதிரி இருக்கு. எப்படியோ மொத்த பணத்தையும் அடைச்சாச்சு. இனி இங்க இருந்து கிளம்பும் போது மாத்திரை மருந்து செலவு மட்டும்தான். அதுவும் முடிச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சுது. ஐயோ, வெளியே போயிட்டு அலைஞ்சதுல மணி ஆனதே தெரியல. ஆனந்தி இந்நேரத்துக்கு சாப்பிட்டுருக்கணும், சாப்பிட்டுருப்பாள என்னன்னு வேற தெரியலையே. சாப்பிடு.
டேய், கொஞ்சம் கொஞ்சமா குடுடா, நீ பாட்டுக்கு வச்சு இறக்கிட்டே இருக்க, மென்னு முழுங்க கூட விடாம.
மாறன் ஆனந்திக்கு ஊட்டி விடுறாரா? சரி சரி, நம்ம இப்போதைக்கு போவேணாம், ஒளிஞ்சே நிப்போம். இப்படியே இதுங்க ரெண்டையும் சந்தோஷமா பார்க்க எவ்வளோ ஆனந்தமா இருக்கு. ஏய், யாரோ உன்னை நினைக்கிறாங்க, அநேகமா உங்க அண்ணனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். குடி.
அம், அம், அம். ஏய் இன்னும் கொஞ்சம் தண்ணி குடுடா.
ஏய் ஒத்த வாங்குவ பாத்துக்க. சாப்பாடு இவ்வளவு தட்டுல அப்படியே இருக்கு, தண்ணியை குடிச்சு வயித்த நடிச்சுக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் முடியாது. விக்குனாலும் சரி தும்முனாலும் சரி, இதெல்லாம் சாப்பிடு, அதுக்கப்புறம் நீ தண்ணி குடி.
டேய் நீ எங்க அண்ணனை விட மோசமா பண்றடா.
நீ என்ன வேணாலும் சொல்லு, உங்க அண்ணா என்னைய நம்பி விட்டுட்டு போயிருக்காரு, அதனால நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும், நீ செய்யணும். கடவுள் எதை பண்றதுனாலும் ஒரு காரணத்துக்காக தான் பண்ணியிருக்காருல்ல. மாறன் கிட்ட நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், என் தங்கச்சி நீ பாத்துக்கணும். ஆனா என் தங்கச்சி எல்லாமாவா இருந்தும் பாக்குறான். அவன் கூட இருக்கும்போது என் தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இப்படியாப்பட்ட ஒருத்தன் தான் என் தங்கச்சி வாழ்க்கைக்கு வேணுமே. கூடிய சீக்கிரத்துல அவங்க வீட்டுல நான் பேசுறேன். என் தங்கச்சி இதே போல சந்தோஷமா இருக்கணும் எப்பயும்.
டேய் போதும்டா.
முடியாதுன்னா முடியாது, சாப்பிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மகிழினி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சோழவேந்தன், செல்வி, சோஃபியா, செந்தமிழ் வேந்தன். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.